எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் இரண்டு. இனமாற்றத்துடன் கூட்டல். அரும்புநிலை மாணவர்களுக்கு இதே செயல்பாட்டை கூடுதல் இருபதுக்குள் வருமாறு மேற்கொள்ளணும். மொட்டுநிலை மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் காகித குவளைகள், கூட்டல் கணக்கு அட்டை, நீலம் மற்றும் சிவப்பு வண்ண குச்சிகளை தேவைக்கேற்ப வழங்கணும். பிறகு ஆசிரியர் ஒலி எழுப்பியதும் கூட்டல் அட்டையில் உள்ள கணக்கிற்கேற்ப குச்சிகளை குவளைகளில் போட்டு கூடுதல கண்டறிய செய்யணும். விரைவாகவும் சரியாகவும் செய்து முடிக்கும் குழுவிற்கு நட்சத்திரம் வழங்கி பாராட்டணும். ஐஸ் குச்சிகளை பயன்படுத்தி கூடுதலை கண்டறிய உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். பிறகு மாணவர்களை அவரவர் நிலைக்குரிய பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை செய்ய வைக்கணும்.
ஆறு மற்றும் ஏழாம் வாய்ப்பாடு. மலர்நிலை மாணவர்கள் ஐந்தாம் வாய்ப்பாட்டை தங்களுக்கு பிடித்த மெட்டில் சேர்ந்து பாடணும். பிறகு மலர்நிலை மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து அவர்களிடம் கொடுக்கப்பட்ட எண் அட்டைகளை ஒன்றின் கீழ் ஒன்றாக வரையப்பட்ட பத்து கோடுகளில் ஆசிரியர் கூறும் எண்ணிற்கு ஏற்ப அடுக்கிக் கொண்டே வரணும். எடுத்துக்காட்டாக ஆசிரியர் ஆறு என்ற எண்ணை கூற மாணவர்கள் பத்து வரிசைகளிலும் எண் அட்டைகளை வைத்து முடித்துவிட்டு ஒவ்வொரு வரிசையிலும் வலப்புறம் கடைசியாக உள்ள எண்ணை மட்டும் உரக்க வாசிக்கணும். பிறகு ஆசிரியர் முதல் வரிசையில் நின்று ஒன்று பெருக்கல் ஆறு சமம் ஆறு என கூற மாணவர்கள் கீழ்மட்ட கரும்பலகையில் எழுதணும். தொடர்ந்து பத்து பெருக்கல் ஆறு சமம் அறுபது வரை ஆசிரியர் அறிமுகம் செய்யணும். ஒவ்வொரு வரிசையிலும் வலதுபுறம் கடைசியாக உள்ள எண்களே குறிப்பிட்ட எண்ணிற்குரிய வாய்ப்பாட்டின் பெருக்கல் பலன் என்பதை ஆசிரியர் உணர்த்தணும். இதே செயல்பாட்டினை பயன்படுத்தி ஏழாம் வாய்ப்பாட்டை மாணவர்களை தாங்களாகவே கண்டுபிடிக்கச் செய்யணும்.